சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்தேன் இற்றைப் பறைகொள்வான் என்றுதான் கோவிந்தா எற்றைக்கும் மேலில் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ முத்தாலக மகரிஷிக்கு ஜெய். இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற காணொளி என்னவென்றால், உங்களின் பிறந்த தேதி ஒரு விஷயத்தை உங்களுக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டே வரும். அந்த வகையில் இன்றைய தினம் 17ஆம் தேதியில் பிறந்த நபர்களுக்கு, இன்றைய தினம் 17/2/2022, இந்த காணொளி பதிவு செய்யும் நாள் 17/2/2022 வியாழக்கிழமை. எனவே 17ஆம் தேதியில் பிறந்த நபர்கள் எந்தெந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்களில் அவர்களுக்கு அனுகூலங்கள் உண்டு, பின்னடைவுகள் உண்டு என்பதனை பற்றிய ஒரு சிறு காணொளியாக இந்த காணொளி அமையும். 17ஆம் தேதி பிறந்தவர்கள் மட்டுமல்லாது தமிழ் மாதங்களில் சில குறிப்பிட்ட மாதங்களில் பிறந்தவர்கள் அனுசரிக்க வேண்டிய விஷயங்களையும் இதில் கலந்து கொடுக்கின்றேன். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். பொதுவாக ஒரு குடும்பத்தில் 17ஆம் தேதி பிறந்த வாரிசுகள் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருப்பின், அதாவது ஆங்கில மாதத்தில் 17 வரலாம், அல்லது நான் பின்பு குறிப்பிடப் போகின்ற சில மாதங்களில் பிறந்த நபர்களாகவும் இருக்கலாம். 17ஆம் தேதியில் உங்களின் குடும்பத்தில் 2 குழந்தைகள் அல்லது ஒருவர் இருந்தால் கூட இந்த பலன் என்பது ஒத்து வரும். இந்த 17ஆம் தேதி பிறந்த நபரின் தந்தையார் என்பவர் கடன்படக்கூடிய, கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். 17ஆம் தேதி பிறந்தவர்களின் தந்தைக்கு இந்த பலன் தற்போது கூறுகிறேன். இவர்களின் தந்தை கடனாளியாகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு, அல்லது தந்தைக்கு மருத்துவ செலவு செய்து இவர் கடனாளியாக வேண்டிய சூழ்நிலை என்பது உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். இதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஜாதகருக்கு என்ன பலன் அப்படின்னா, தந்தைக்கு திடீர்னு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு அதனால் அதற்கு செலவு செய்து இந்த 17ஆம் தேதியில் பிறந்த நபர் கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. அதே போல இவரின் 17ஆம் தேதியில் பிறந்த ஒரு நபரின் தந்தையாரும் கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. அல்லது இந்த 17ஆம் தேதியில் பிறந்த நபரின் தந்தையார் எதிலும் பற்றற்று இருக்கக்கூடிய தன்மை, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை பிடித்து அதிலே அதன் கடைசி வரை அதிலேயே மூழ்கி முத்தெடுப்பதுங்கிற மாதிரி, அது கரை கண்டவர்னு சொல்றாங்க இல்லையா, அந்த விஷயத்திலேயே கடைசி வரைக்கும் போயிடுறது. இந்த மாதிரி நபராக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல வாங்கிய கடனுக்காக சட்டப்படியான நடவடிக்கைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். எப்படின்னா சில பேர்லாம் வந்து பெரிய கடன் வாங்கியிருப்பாங்க, அவங்க வந்து அந்த கடனுக்கு பயந்து கொள்ளாம இருக்கக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, அந்த வாங்கிய கடனுக்கு பயந்து கொண்டு அல்லது அதை வந்து ஒரு சட்ட ரீதியான பிரச்சனைகளாக எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த 17ஆம் தேதியில் பிறந்தவர்களின் தகப்பனாருக்கு உண்டு. அல்லது தகப்பனார் செய்து வைத்த காரியத்தால் இவர்களும் இவ்வகையில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அமைப்பு. அதே போல அந்த 17ஆம் தேதியில் பிறந்த தந்தையார் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, எதுலையும் பற்றற்று இருக்கிறது, இல்லைன்னா அதுலேயே அதிகபட்சமாக போறது, ஒரு துறவு நிலையில் இருக்கக்கூடிய, எதிலும் ஒட்டுதல் இல்லாமல் குடும்பத்தில் பெரிதளவில் பெரிய குடும்ப காரியங்களை பெரிதளவில் எடுத்துக்கொள்ளாமல் ஒட்டுதல் இல்லாமல் சென்றுவிடக்கூடிய அமைப்பு என்பதும் சிலருக்கு உண்டு. அதே போல ஏதாவது ஒரு வகையில் மனத்தாங்கல் ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய குடும்ப நபர்களுடன் பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பதும் இந்த 17ஆம் தேதியில் பிறந்த நபரின் தகப்பனாருக்கு உண்டு என்பதனை நீங்க வந்து அறிந்து செயல்படணும். இதுல முக்கியமா இந்த சொன்ன நெகட்டிவ் பலன்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா, அவர் தோற்றத்தில் ஆன்மீகவாதியாகவும், அதாவது உடலளவில் ஆன்மீகவாதி, உள்ளத்திலும் சிறந்த ஆன்மீகவாதியாக இருந்தால் இந்த எதிர்மறை பலன்கள் என்பது நடப்பது என்பது சற்று குறைவாக இருக்கும். இதுல முக்கியமா வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட வாரிசுகளுக்கு இந்த நிலையில் இருந்தால் அதன் பலன் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். இந்த நபர்களுக்குத்தான் இந்த 17ஆம் தேதியில் பிறந்த நபர்களுக்கு முன்னோர்களின் சொத்து விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதில் ஏதாவது ஒரு சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்பட்டு விடும். பூர்வீக சொத்து எங்கேயோ இருக்கு, அந்த சொத்துல வந்து யாரோ ஒருத்தர் ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணிப்பாங்க, இல்ல அது மேல ஒரு கேஸ் போடுறது, இல்ல சகோதரிகளே கேஸ் போடுறது, இது மாதிரி விஷயங்களை இவர்கள் வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்னா ஒரு அபகரிப்பு இருக்கும், இல்லைன்னா சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது உண்டு. அந்த வகையில் மிகவும் கவனமாக இவர்கள் இருக்க வேண்டும்.
அதே போல இப்போ அந்த பூர்வீக சொத்துல கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகளை, கடும் நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த 17ஆம் தேதியில் பிறந்த நபர்களுக்கு உண்டு. கவனம் தேவை. அதே போல தந்தைக்கு மருத்துவ செலவு செய்து கடனாதல், அதே போல் மாமினாருக்கும் வந்து ஏதாவது வந்து கடன் ஜாமீன் நிற்பது இல்லது மருத்துவ செலவுக்கு உதவுவது, இது போன்ற விஷயங்களிலும் சில அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த 17ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு உண்டு. நீங்க வந்து அதுல வந்து கவனமா வந்து எப்பயுமே இருக்கணும். ஏன்னா இந்த 17ஆம் தேதியில் பிறந்த நபர்கள் வந்து தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு உதவச் சென்று அல்லது அரசியலில் சென்று தேவையில்லாத செலவினங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு பொதுவாகவே உண்டு. இப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் எலெக்ஷன் டைமு. இந்த டைம்ல இது போன்ற விஷயங்கள்ல வந்து அந்த எலெக்ஷனுக்காக சில செலவினங்களை செய்து அதனால கடனாளி ஆகக்கூடிய ஒரு பொறுப்புகளை தேடி சென்று அதற்கு செலவு செய்து ஒரு பொறுப்புகளை வாங்கி விடலாம் என்று நினைத்து அதிலும் ஏமாற்றங்களும் கடும் நெருக்கடிகளும் சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது சிலருக்கு உண்டு. அந்த வகையிலும் கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு. அதிலும் முக்கியமாக நீங்கள் ஐப்பசி மாதத்தில் பிறந்து இந்த தமிழ் மாதம் ஐப்பசியில் பிறந்து ஆங்கில தேதி 17 என்று வரும் நபர்கள் தற்போது இந்த கடன் நெருக்கடிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் சொன்ன எதிர்மறையான விஷயங்கள் அனைத்திலும் நீங்கள் தற்போது கவனமாக இருக்க, அடுத்து எதிர்வரும் ஓராண்டு காலகட்டம், அந்த ஒரு 2 ஆண்டு காலகட்டத்திற்கே நீங்க வந்து இப்ப சொன்ன பலன்களில் சற்று சூதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். தகப்பனாருக்கு பாதிப்பு அல்லது தங்களுக்கே தலை சார்ந்த பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது பெரும்பாலான நபர்களுக்கு உண்டு. அதற்கு இந்த அமைப்புல சரி சார் இப்ப எல்லாமே வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சொல்றீங்க அப்படின்னாக்கா, எதற்காக நெகட்டிவான விஷயங்கள் சொல்றோம்னா, வாழ்க்கையில வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்க தெரிஞ்சு கொண்டீங்கன்னாவே அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தற்காத்து செயல்பட்டாலே உங்களுக்கு பெரும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இதற்கு பரிகாரமாக சார் ஒரு 17ல எங்க வீட்டுல 2 பேர் இருக்கோம், 3 பேர் இருக்கோம், இல்லை நான் ஒருத்தர் இருக்கோம், எங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அல்லது எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னா பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுசரித்து எடுக்கக்கூடிய பரிகாரங்கள் இருந்தாலும் பொதுவான பரிகாரமாக லயன்ஸ் கிளப்ல மெம்பரா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பரிகாரமாக இருக்கும். சார் அந்த அளவுக்கு எனக்கு வந்து இல்லை சார், லயன்ஸ் கிளப்ல எனக்கு ஒரு லிங்க் இல்லை, அதில் மெம்பர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு கோவில் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஏதாவது ஒரு ஆன்மீக பணியில் தன்னை அர்ப்பணித்து கொண்டு இருக்க இந்த தொழில் சார்ந்த நெருக்கடிகள், பொதுவாக சொன்ன நெருக்கடிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்காது. உங்களுடைய தகப்பனாருக்கும் அது இருக்காது. அதே போல நீங்கள் இதற்கு பரிகாரமாக, அதாவது வாசற்படியின் உயரம் குறைவாக குனிந்து உள்ளே சென்று தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது என்பதும் இதற்கு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும் என்பதனையும் அறிந்து செயல்படுங்கள். வெற்றி கிடைக்கும். இதுல இன்னொன்னு அமைப்பு அப்படின்னாக்கா, இந்த 17ஆம் தேதியில் பிறந்த நபர்களுக்கு இவர்களின் மனைவி கன்சீவ் ஆகக்கூடிய டைமில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதுல வந்து இவர்களுக்கு வந்து அந்த சில நபர்களுக்கு வந்து கன்சீவ் ஆவதிலேயே பிரச்சனைகளை, அதாவது உயிரணு குறைபாடு, கவுண்ட்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு சில நபர்களுக்கு இருக்கும். அல்லது கன்சீவ் ஆகி குழந்தை பிறக்கக்கூடிய டைம்ல அந்த கொடி சுற்றி பிறக்க இவர்களுக்கு பிறக்கும் வாரிசுகள் என்பவர் கொடி சுற்றி பிறக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதனால வந்து இவர்கள் அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் அந்த டெலிவரி டைம்ல வந்து சிறப்பாக பார்த்து கொண்டு குழந்தை அது கார்டு கிளாம்ப் இதுன்னு சொல்லுவோம், அரவுண்ட் the நெக்குன்னு சொல்லுவாங்க மெடிக்கல் ஃபீல்டில் வந்து கார்டு அரவுண்ட் the neck, குழந்தையை வந்து அந்த சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அந்த மாதிரி அரவுண்ட் the நெக்ல வந்து ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி அல்ட்ராசவுண்ட் அப்டமன் எடுத்து தெளிவாக அந்த கன்சீவா இருக்கக்கூடிய டைம்ல இவர்களுடைய மனைவி வந்து செக் பண்ணி கொள்வது நல்லது. ஏன்னா இவர்களுக்கு பிறக்கும் குழந்தை மாலை சுற்றி அதனால் சர்ஜரிக்கு போகக்கூடிய அமைப்பு என்பதோ மாலை சுற்றி பிறக்கக்கூடிய அமைப்பு என்பதோ சிலருக்கு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். இந்த நபர்களுக்கு பொதுவாக இவர்களின் தொழிலில் அடுத்த நிலைக்கு செல்வதோ வளர்ச்சி நிலைக்கு செல்வதோ ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் ப்ரமோஷன் என்பதில் தடங்கல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு பொதுவாக உண்டு. அதேபோல் வீரிய குறைபாடு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும் சிலருக்கு உண்டு. அந்த வகையில் கவனம் தேவை. இந்த விஷயங்களில் இந்த எதிர்மறை பலன்கள் நடக்காமல் இருப்பதற்கு இவர்கள் பரிகாரமாக முன்னோர்கள் படத்தை இவர்கள் வீட்டில் வைத்து அந்த முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக பகல் முழுவதும் எண்ணெயால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. ஒரு இவர்களின் தாத்தா முன்னோர்கள் இறந்த நபர்களின் படங்களை வைத்து அதற்கு முன்னாடி வந்து எண்ணெயில, நெய்யில தீபம் இல்லை, நான் சொல்றது எண்ணெயில ஒரு மண் அகலில தொடர்ந்து தீபம் எரிவது போல வைத்துக் கொள்வது என்பது இவர்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த மேற்சொன்ன அமைப்பில் சித்திரை மாதத்தில், தமிழ் மாதம் சித்திரை மாதத்தில் 1ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை பிறந்த நபர்களும் இந்த விஷயத்தில், இப்ப மேல சொன்ன இல்லையா, 17ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு என்னென்ன அசௌகரியங்கள் ஏற்படும் சொல்லியிருக்க இல்லையா, அந்த விஷயங்கள்ல சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் பிறந்த நபர்களும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே போல மார்கழி மாதத்தில் 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை, இப்போ வந்து தமிழ் தேதியில பார்த்தீங்கன்னா மார்கழி 5ல பிறந்தவர்களோ மார்கழி 7ல பிறந்தவர்களோ இது போல மார்கழி 1லிருந்து 13ஆம் தேதிக்குள் பிறந்த நபர்களும் இந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் ஆவணி மாதத்தில் பிறந்த நபர்களும் 1லிருந்து 12ஆம் தேதிக்குள் தமிழ் மாத தேதி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சொன்ன 17ங்கிறது வந்து ஆங்கில தேதியை சொன்னோம். இப்ப சொல்றது அப்படிங்கிறது வந்து இந்த சித்திரை மாதம் 1 to 12 சொல்லியிருக்கோம், மார்கழி மாதம் 1 to 13 சொல்லியிருக்கோம், ஆவணி மாதம் 1 to 12. இந்த காலகட்டத்தில் பிறந்த நபர்களும் மேற்சொன்ன விஷயங்களில் உள்ள அசௌகரியங்கள் நடைபெறாமல் தடுத்து கொள்வதும் சூதானமாக இருந்து கொள்வதும் அந்த வழிபாடுகளை மேற்கொண்டு வருவதும் உங்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றிகளையும் மேன்மையையும் கொடுக்கும். சமூகத்தில் ஒரு இந்த வழிபாடுகளை சிறப்பாக செய்து கொண்டு வந்தீர்கள், உங்க ஜனன ஜாதகத்தை அனுசரித்து சில விஷயங்கள் செய்யலாம். இது பொதுவான பரிகாரங்கள். இதை நீங்கள் செய்து வந்தாலும் மேன்மைக்கு வரலாம். அதே போல இந்த கடனாகும் விஷயங்களில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இப்போ தன்னுடைய மேலதிகாரி தான், தனக்கு மேல ஒரு சூப்பர்வைசரா இருக்கிறாரு, தனக்கு மேல ஒரு அதிகாரியா இருக்கிறாரு, அவர் ஒரு ஜாமீன் கையெழுத்து போட சொல்றாரு, இல்ல அவருக்கு ஒரு கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல உங்க தகப்பனாருக்கு அல்லது மாமனார் வழியில் ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லாமல் அதற்கு பிரயோஜனமான மருத்துவ செலவாக இருந்தா பரவாயில்ல, பிரயோஜனம் இல்லாத செலவுகளாக பண்ணி அதை பெரிய அளவுல ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் மீட் அவுட் பண்ணி அதனால கடனாகக்கூடிய சூழ்நிலை என்பதும் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அதுவும் முக்கியமாக ஐப்பசி மாதத்தில் பிறந்த நபர்களுக்கும் தற்போது அடுத்து வரக்கூடிய 2 ஆண்டுகளுக்கு இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆங்கில மாதத்தில் 17ஆம் தேதியில் பிறந்தவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். தமிழ் மாதத்தில் சித்திரை, மார்கழி, ஆவணி இந்த மாதங்களில் அந்த டேட் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நபர்களும் இதில் கவனமாக இருக்க வேண்டும். பொது பரிகாரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில், அதுவும் முக்கியமாக ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களும் இந்த தேதியில் பிறந்தவர்களும் தொடர்ந்து தொழுநோயாளிகளுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை, ஏதாவது ஒரு அன்னதானம், பணதானம், உடைதானம் இது போன்ற தொழுநோயாளிகளுக்கு அவர்களின் நோய்த்தன்மை தீர்வதற்கோ அல்லது அவர்களின் பிரச்சனைகள் தீர்வதற்கோ தங்களால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். கிறிஸ்துவ தேவாலயங்களில் இருக்கக்கூடிய புறாக்களுக்கு சென்று உணவளித்து வாருங்கள். அதேபோல் வேறு இடங்களில் இருக்கக்கூடிய புறாக்களுக்கும் உணவளித்து வாருங்கள்.
உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு காப்பு சக்தியாக இது இருக்கும். அதே போல ஈரோடு சித்தோடுக்கு அருகே இருக்கக்கூடிய தம்பிக்கலையின் ஆலயத்திற்கு சென்றும் அங்கும் புறாக்கள் நிறைய இருக்கிறது, அதற்கும் உணவிட்டு வாருங்கள். அந்த தம்பிக்கலை ஐயனையும் வழிபாடு செய்து வாருங்கள். காளகஸ்தி சென்று வருவதும் தங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும், அதையும் செய்யலாம். முக்கியமாக இங்கு லோக்கல்ல வந்து தம்பிக்கலை ஐயன் கோவில் அப்படிங்கிறது சேலம் மாவட்டம், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளியிடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து காளகஸ்தி சென்று வருவதும் தங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லா வினைகளையும் தீர்க்கும் பிள்ளையார்பட்டி விநாயகரையும் மனதில் நிறுத்தி வழிபாடு செய்து வருவது என்பதும், தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தொழுநோயாளிகள் இருக்கக்கூடிய மருத்துவமனை அல்லது அவர்கள் இருக்கக்கூடிய இருப்பிடங்களுக்கு அறிந்து வைத்துக் கொண்டு அவர்களுக்கு அவ்வப்போது தங்களால் முடிந்த உதவிகளை செய்து வாருங்கள். தங்களுக்கு இந்த தோஷங்கள் அனைத்தும் தவிடுபொடியாக பறந்து வாழ்வாங்கு வாழக்கூடிய அமைப்பு என்பது கிட்டும். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். விரைவில் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம்.